Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சுவையான ஒரு ஈஸியான ரெசிபி தான். டோட்டலாக ஒரு டென் மினிட்ஸில் பண்ணிடலாம். என்ன ரெசிபினா பிரெட் ஹல்வா தான். வாங்க பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டேன். அந்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்பவே வந்து ப்ரெட்டு வந்து உரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாகவே எண்ணெய் விட்டுக்கோங்க. ஸோ ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ப்ரெட்டை வந்து கார்னர் துண்டு எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு ஒரு ஃபோர் ஸ்லைசஸாக வந்து போட்டிருக்கேன். இது வந்து நார்மல் மில்க் பிரெட் தாங்க. சால்ட் பிரெட் வந்து ப்ரிஃபர் பண்ணாதீங்க. அப்படி ப்ரிஃபர் பண்ணிங்கன்னா நமக்கு நிறைய சுகர் செலவாகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால நமக்கு milk bread, normal milk bread வந்து எடுத்துக்கோங்க. Sweet bread or milk bread அந்த மாதிரி கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், எண்ணெயில் நல்லா பொரிஞ்ச எண்ணெயில் வந்து போடும்போது பிரெட் வந்து நல்லா வந்து கலர் மாறி நமக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும். ஸோ இந்த அளவுக்கு வந்து கலர் மாறி இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த ஃபைனல் கலர் வந்து பர்ஃபெக்டாக நம்ம ஹோட்டல்லலாம் வாங்குகிற பிரெட் ஹல்வா மாதிரி கிடைக்கும். யூஸ்வலாக பிரெட் ஹல்வா வந்து பிரியாணிக்கு தருவாங்க. ஸோ சிலர் சிலர்லாம் வந்து அந்த பிரெட் ஹல்வாக்காகவே பிரியாணி வாங்குவாங்க. ஸோ அவங்களாம் வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. அப்படியே ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லே தான் இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பர்டிகுலராக வந்து எங்களுக்கு யூஸ்வலாக எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணியில் தர பிரெட் ஹல்வா ரொம்பவே பிடிக்கும். ஸோ நாங்கள் இது வீட்டில் செய்யும்போது அவ்வளோ ஹோப் இல்லை, பட் செஞ்சு சாப்பிடும்போது அதே மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஈஸியும் கூட. இந்த ப்ரெட்டு பொரிக்கிறது மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் வேலை. அது கொஞ்சம் பெரிய பேனில் பொரிச்சுக்கிட்டிங்கன்னா இன்னுமே ஈஸி தான். பட் நான் எண்ணெய் நிறைய குடிக்கும் அப்படின்றதால வந்து நான் வந்து குட்டி பேன்லேயே வந்து பொரிச்சுக்கிட்டேன். எண்ணெய் வந்து கண்டிப்பாக வந்து காலி ஆகும். ஸோ நீங்கள் அதனால் கொஞ்சம் கொஞ்சமாகவே விட்டுக்கோங்க. எவ்வளோ நிறைய விட்டாலும் வந்து அது டக்குன்னு உறிஞ்சிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் விட்டுட்டு ஒரு பேட்ச் முடிச்சுட்டு இன்னொரு பேட்ச்க்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டு பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் ஃபைவ் ஃபைவ் ஸ்லைசஸாக போட்டு எல்லா ப்ரெட்டுமே வந்து பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அதை பொரிச்சு எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது தான் ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதே எண்ணெயில் நான் முந்திரி கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிறேன். முந்திரி வந்து நல்லா லாஸ்ட்டில் வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆக வேணாம். ஸோ இந்த கலர் இருக்கும்போதே வந்து எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு நான் வந்து எவ்வளோ சர்க்கரை எடுத்திருக்கேன் அப்படின்னா வெறும் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை தான் வந்து எடுத்திருக்கேன். அதுவே வந்து ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. நான் இன்னைக்கு வந்து எடுத்த பிரெட் ஸ்லைஸ் வந்து சாண்ட்விச் பிரெட்ல வந்து ஒரு ஏழு பிரெட்லேருந்து எட்டு பிரெட் வரைக்கும் எடுத்துக்கிட்டேன். சாண்ட்விச் பிரெட்னா அந்த சைஸு, பட் நான் வாங்கினது வந்து மில்க் பிரெட் தான். ஸோ ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சுகர் வந்து அதுக்கு ரொம்பவே கரெக்டாக இருந்தது. சுகர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றவங்க எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது கிராம் வந்து சேர்த்துக்கோங்க. பட் இது நூற்றி ஐம்பது கிராமே வந்து எங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு. இது நல்லா தண்ணியில் வந்து நல்லா கரையணும். கரைஞ்சதுக்கப்புறம் அது நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கிறப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க எல்லா பிரெட்டு துண்டுங்களையும் வந்து நம்ம சேர்த்துக்க வேண்டியதான். அது சேர்த்த உடனே ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒன் மினிட் ஆர் டூ மினிட்ஸ்லேயே வந்து நல்லா வந்து ஊறி உடைய ஆரம்பிச்சிரும். அந்த டைம் நீங்கள் வச்சிருக்க அந்த உட்டன் ஃபோர்க்கே வச்சு நம்ம சும்மா லைட்டாக அழுத்தி விட்டால் போதும். யூஸ்வலாக நம்ம பிரெட்டு பாலில் தொட்டு சாப்பிடும்போது நல்லா மசிஞ்சிரும் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து இதுவுமே.
நல்லா கொதிக்கிற இதில் போடும்போது ஈஸியாக வந்து நமக்கு மசிஞ்சு வரும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஜஸ்ட் நம்ம இது பண்ணி விட்டால் போதும், நம்ம நசிச்சு நசிச்சு விட்டால் போதும், அழகாக மசிச்சு ஒரு நல்ல ஒரு அல்வா பதத்துக்கு ரெடியாகி வரும். நீங்கள் நிறைய நெய் சாப்பிடுவீங்க அப்படின்னா அதுக்கேற்ற நெய் வந்து நம்ம ஒரு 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 டூ மினிட்ஸ்ல இருந்தே சேர்க்க ஆரம்பிக்கலாம். பட் நாங்கள் இன்னைக்கு கொஞ்சமாக தான் நெய் சேர்த்துருக்கோம். வெறும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யில் எப்படி ரு ருசியான பிரெட் அல்வா செய்யறது அப்படின்ற மாதிரி தான் செஞ்சுருக்கோம். ஓவர் நெய் பிரெட் அல்வால இருந்துச்சுன்னா ஆல்ரெடி மில்க் பிரெட் அப்படின்றதால வந்து லைட்டாக திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சமாகவே நெய் விடுங்க. நம்ம யூஸ்வல் அல்வாக்கு விடுற நெய் வந்து விட வேணாம். Because நம்ம எண்ணெயில வந்து பிரெட்டை பொரிச்சு எடுத்திருக்கோன்றதால அந்த எண்ணெயுமே வந்து இதில் பிரிஞ்சு வரும். அதனால் ஓவர் நெய் விட்டிங்கன்னா ரொம்ப ஆயிலாக தெரிகிற மாதிரி இருக்கும், நமக்கு சாப்பிட நல்லா இருக்காது, திகட்டிடும். அதனால நீங்கள் வந்து கொஞ்சமாக நெய் விட்டாலே வந்து அந்த வாசனைக்கு போதுமானது. ஸோ பாருங்க, எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு. ஒரு பிரியாணி எடுத்து வச்சு இந்த பிரெட் அல்வாவை கூட வச்சு சாப்பிடும்போது எம்மி. நம்ம வீட்லேயே வந்து எப்படி ஹோட்டல் ஸ்டைல் பாய் வீட்டு பிரியாணி செய்யறது அப்படின்றதும் நம்ம சேனலில் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க்கையும் வந்து நான் இதுலேயே வந்து கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக பாருங்கள், மெஷர்மெண்ட்ஸோடு கொடுத்துருக்கேன். ரொம்பவே வந்து ஈஸியாக ஒரு பாய் வீட்டு பிரியாணியை நம்ம வீட்டில் ரொம்ப ஈஸியாக வந்து செய்யலாம். கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து நெய் விடலாம். நெய் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து விட ஆரம்பித்தா ரொம்பவே வந்து கரெக்டாக இருக்கும். நான் இன்னுமே கொஞ்சம் வந்து மசிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மசிச்சு விட்டுருக்கேன். பட் இது வந்து ஒரு கரெக்டான ஸ்டேஜ் தான். பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் நல்லா வந்து திரண்டு வருது. ஸோ ஏன்னா வந்து நமக்கு ப்ரெட்டு பொரிக்கும் போதே அதில் ஆயில் இருக்கிறதால நமக்கு
ஒரு அழகான டெக்ஸ்டர் வந்து கிடச்சிரும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து சுகரை வந்து செக் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நமக்கு பத்தாத மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னா நம்ம இதில் வந்து சுகர் வந்து இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். ஸோ நல்லா போட்ட உடனே டக்குன்னு கலரி விடணும், இல்லைன்னா அந்த சுகர் வந்து லைட்டாக அந்த கிறிஸ்டலைஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஸோ அதனால் உடனே வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சுகர் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியை வந்து சேர்த்துக்கணும். என் ஹஸ்பண்ட் வந்து பெருசாக நெய் சாப்பிட மாட்டாங்கன்றதால நான் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக அவருக்கு எடுத்து வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நெய் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன அந்த ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுறேன். இந்த மாதிரி ஒரு பிரெட் அல்வா செஞ்சு பாருங்க, ரொம்பவே ருசியாக இருக்கும். இதுக்கப்புறம் பிரெட் அல்வாக்காக பிரியாணி வாங்க யாருமே போக வேண்டாம். நம்ம வெஜ்ஜு சாப்பிட்ற அன்னைக்கும் இந்த மாதிரி நமக்கு டெம்ட் ஆகுற அன்னைக்கு பிரெட் அல்வா செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பிரெட் அல்வா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.